ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பால் இல்லாமல் டீ எப்படி போடுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிடலாம். ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றி அதில் ஒரு ஸ்பூன் டீ தூள் போட போகிறோம். டீ தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறலாம். நம்ம பால் இல்லாமல் இப்படி டீ போட்டு வச்சோம்னா அது பாக்கெட் பால் வந்து ரொம்ப தண்ணி போல் இருக்கும். நம்ம தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றினாலும் டேஸ்ட் அவ்வளோவா இருக்காது. நம்ம இப்படி போட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு முறை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், இனிமேல் இந்த மாதிரி தான் டீ போடுவீங்க. இப்போது நம்ம போட்டு வச்சுருக்கிறது நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து வந்தால் தான் அந்த பச்சை வாசனையெல்லாம் போகும், டீ தூளில் இருக்கிற அந்த பச்சை வாசனை. அதுக்கு நல்லா கொதிக்க விட்டுறலாம். நம்ம ஒன்றரை கிளாஸ் தண்ணி எதுக்காக ஊற்றணும்னா, அரை கிளாஸ் வந்துட்டு அது நம்ம கொதிக்க விடுறதுலேயே வற்றிரும், ஒரு கிளாஸ் தான் மீதம் கிடைக்கும். அதனால தான் ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கிறோம். இப்போது இது நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கு நம்ம தேவையான ஜீனி, பால் பவுடர் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறலாம். இப்போது நான் என்ன எடுத்திருக்கேன்னா அமுல் ஸ்ப்ரே பவுடர் தான் எடுத்துருக்கிறேன். இந்த பவுடர் வந்து எல்லா சின்ன குழந்தைங்களுமே நல்லா குடிக்கலாம். இப்போது இந்த மாதிரி பெரிய ஸ்பூனில் ஒரு spoon Amul Amul spray powder எடுத்துருக்கிறேன். இதே நீங்கள் சின்ன ஸ்பூனாக இருந்துச்சுன்னா ரெண்டு ஸ்பூன் கூட எடுத்துக்கோங்க. சர்க்கரை ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கிடலாம். இனிப்பு நீங்கள் கம்மியாக குடிப்பீங்கன்னா ஒரு ஸ்பூன் அந்த அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இனிப்பு உங்களுக்கு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. இப்போது டீ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஒரு அரை நிமிஷம் அளவுக்கு நீங்கள் நல்லா கொதிக்க விட்ருங்க. அப்போ தான் அதில் இருக்கிற பச்சை வாசனையெல்லாம் மாறி டேஸ்ட்டு நல்லா திக்காக இருக்கும். இப்போது நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதை நம்ம தனியாக அந்த எடுத்து அந்த நம்ம போட்டு வச்சுருக்க அந்த சர்க்கரை பால் பவுடர் அதில் நம்ம நல்லா ஆற்றணும். அந்த பால் பவுட்ரு வந்து நம்ம ஒரு நிமிஷம் கேப்பு விட்டு ஆற்றாமல் விட்டுட்டோம் அப்படின்னா குறுநல் குறுநலாக அது நின்றும். அதனால் நம்ம கேப்பு விடாமல் நல்லா சீக்கிரமாக ஆற்றிடணும். இப்போ ஒரு ஜல்லடை வச்சு நல்லா ஈர்த்துக்கிடுவோம். அதில் இருக்கிற தூளெல்லாம் இல்லைன்னா டீக்குள்ளே போயிடும்.
இப்போது ஜல்லடை வச்சு நல்லா இருத்தாச்சு. நம்ம அந்த போட்டு வச்சுருக்கிற அந்த ஜீனி இதில் போட்டு நம்ம நல்லா ஆற்றணும். இதில் ஊற்றி நல்லா ஆற்றிடலாம். நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். தண்ணி போலேயும் இருக்காது, நல்லா கெட்டியாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக நல்லா ஆற்றியாச்சு. சுட சுட இப்படி குடிச்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம வெளியில் வாங்குகிற பால் அப்புறம் இந்த பாக்கெட் பால் இதெல்லாம் தண்ணியாக இருக்குது, டேஸ்ட்டு இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி அமுல் ஸ்ப்ரே பவுட்ரு யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.